Friends, welcome to TNPSC MathWizard. 10% ஆண்டு வட்டியில் அரையாண்டுக்கொருமுறை வட்டி கணக்கிடப்பட்டால் எத்தனை ஆண்டுகளுக்கு ரூபாய் 6,600 ஆனது ரூபாய் 6,930ஆக மாறும் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு கொடுத்துட்டாங்க 6,930ன்னு. பிரின்சிபல் வந்து 6,600ன்னு கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து 10%. அதாவது அரையாண்டுக்கு ஒரு முறைனா 2ஆல் டிவைட் பண்ணிக்கணும். இப்போ வந்து 5% வரும். நமக்கு ஃபார்முலாவில் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணணும். இப்போ A equal to P into 1 plus R by 100 the whole power n தான் ஃபார்முலா. இதில் எல்லாத்தையும் சப்ஸ்டியூட் பண்ணி இந்த 6,600 இந்த பக்கம் டிவைடில் கொண்டு வந்துட்டு 1 + 5 அந்த வந்து 105 by 100 வந்து சிம்ப்ளிஃபை பண்ணால் 21/20 கிடைக்கும். இதையும் சிம்ப்ளிஃபை பண்ணால் 21/20 கிடைக்கிது. அப்போ அது 21/20 the whole power 1. இப்போ வந்து n equal to 1. இப்போ ஒரு வருஷம்னா ஆறே ஆண்டுக்கு வந்து 6 மாதம்னு அர்த்தம். அதனால n வந்து 6 months. இந்த மாதிரி சிம்பிள் மெத்தடில் போகலாம். இந்த பக்கம் போட்டிருக்கேன் பாருங்கள். 6,930 6,600ஐயும் மைனஸ் பண்ணால் 330 கிடைக்கும். இப்போ வந்து 5% வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்க்கு நம்ம போட்டால் 6,600 இன்ட்டு 5/100 போட்டால் 330 கிடைக்கும். அது ஒரு வருஷத்துக்கு. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்னால் அதோட விட்டுருவோம். அடுத்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்னால் அது கூட ஆட் பண்ணுவோமா? அப்போ 6,600 கூட 330 ஆட் பண்ணால் இந்த ஆன்சர் கிடச்சிருது. அதனால என்ன வந்து 6 months தான். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.